ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். தயவான நம்மவர்களுக்கு வந்தனம். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளியான அகவல் உரையை வாட்ஸ்அப்பில் முகவரி அனுப்பி ஜிபேயில் ஐநூறு செலுத்தி அகவல் உரையை பெற்றுக்கொண்ட அனைவருக்கும் தயவான வந்தனம். பல பல தயவு. நம் பெருமான் என்பது திருவடி பெருமை என்ற தலைப்பில் மூணாவது பாடலில் செம்பவள திருமலையோ மாணிக்க விளக்கோ செழுஞ்சோதி தனி பிளம்போ செவ்வண்ண திரளோ அம்பதுமதிருவிளங்கும் அகலந்தான் பிரம்மன் அரண்முதலோர் ஐவர்களும் அப்பால் நின்றோங்கும் எம்பரம் என்று எம் பெருமான் புறவண்ணம் எதுவோ என்பாரைல் அகவண்ணம் யார் உரைக்க வல்லார். தம்பரம் என்றென்னை அன்று மனம் புரிந்தார் கனகசபைநாதர் அவர் பெருமை சாற்றுவதன் தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தம்பரம் என்று என அன்று மனம் புரிந்தார். அகவல் வரி தொண்ணூற்றி எட்டாவது வரியில் தம்பர ஞானன் சிதம்பரம் எனுமோர் அம்பரத்து ஓங்கிய அருட்பெருஞ்சோதி எனவும் தன் இறை அக அனுபவத்தை பதிவு செய்கின்றார் ஐயா. மேலும் எம்பலம் எனதொழுது ஏத்தினோர்க்கு அருள்வரி அம்பலத்து ஆடல் செய் அருட்பெருஞ்சோதி எனவும் நூறாவது வரியில் எச்சபை பொதுவென இயம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்கொள்ளும் அருட்பெருஞ்சோதி எனவும் பதிவு செய்கின்றார். எம் பலம் கூடணும் என்றாலே சுத்த சன்மார்க்கத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி தினசரி தடைபடாது பலகாலம் செயல்பட்டால் மட்டுமே எம் பலம் கூடும். தம் பலம் யானையின் பலம் நம்பிக்கை, அதன் பலம் தும்பிக்கையில் உள்ளது. அதுபோல நம் நம்பிக்கை நூறு பர்சன்ட் வைத்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் என ஜீவகாருண்ய ஒழுக்கமே என பலகாலம் தினசரி செயல்பட செயல்பட எம் பலம் கூடும். இதனை ஐயா இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழில் வைகாசி பதினொன்றில் தர்மசாலை நிறுவி அன்னவிரயம் செய்ததனால் அதனால் அவருக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் தன்னுடைய பலமாகிய பலமாகி தன்னுடைய பரமேலான ஞான இயற்கை உண்மை அறிவு அறிவு வெளிப்படக்கூடிய சிதம்பரம் எனும் பிண்டத்துக்கு பிண்டத்தில் ஆகாயம் தலை. நீ செய்த பரோபகார செயலால் உனக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றலை உபகாரத்தால் உபகார உண்டாக்கக்கூடிய உபகார சக்தி ஆன்ம ஒளியுடன் இணைக்கணும். இணைத்தால் உலகறிவு கடந்து அருளறிவு. அருளறிவு என்பது சாதாரண வேலை அல்ல. சார் உலக வாதனை தீர்ந்தவர் உள்ளத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை என்பார் நம் பெருமான். அதனால்தான் ஐயா அருளறிவு ஒன்றே அறிவு, மற்றெல்லாம் அருளறிவு என்று வகுத்தமை சிவமே என்கின்றார். ஆன்ம அணு ஒளி கூடுதலாக உபகாரத்தால் ஒளி பெற்று படிநிலை பல கடந்து கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். இந்த அறிவு மனித தேகத்தில் வியாபகமாக பரவி உள்ளதால் இதை கொண்டே அறிய வேண்டும். தேகத்தில் கா கடவுள் காரியப்படுவது உத்தமம் என்கின்றார். ஆக இந்திரிய அறிவு, கரண அறிவு, ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு, அருளறிவு பெற்றால்தான் பெற்றதால் கடவுள் ஐயாவை வந்து மனமுறிந்தார். இன்று கடவுள் அறிவு பெற்றுவிட்டார். இதனை கற்றேன் சிற்றம்பல கல்வி கற்று கருணை நெறி உற்றேன், எக்காலமும் சாகாமல் ஓங்கும் ஒளிவடிவன் பெற்றேன் என உறுதி செய்கின்றார் ஐயா. கனகசபை. கனகம் என்றால் தங்கம், விலை உயர்ந்தது, மதிப்பு மிக்கது, என்றும் கெடாது எங்கிருந்தாலும் ஒளிரும். இது உலகியல் தங்கம். அருளியல் தங்கம் என்பது அண்டத்தில் காலை சூரிய உதயம் போன்றது. ஆயிரம் ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமுடையது. இந்த தங்கமான நிலை பிண்டத்தில் மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் பூரண ஆற்றல் பெற்று காற்றின் இயக்கம் இயற்கை ஆன்ம அறிவு எனும் ஒளி இயக்கத்துடன் கூடும் பொழுது அது பொன்னாக ஒளிர சிற்சபையுடன் கூடிய பொற்சபை. இது சபையாகிய புருவமத்தியில் ஒளி ஒளி கூடிய நிலை. மேலும் நாம் பரோபகாரத்தால் பெற்ற தயவு ஒளியுடன் இறைவனின் தயவு பாராட்டலினும் அருள் ஒளி கூடினால் கடவுள் நிலை, அவர் பெருமை ஆன்மா கண்ட இயற்கை இறை அனுபவத்தை கூற இயலும் என்றால் என்கின்றார். இதனை சந்நிதியில் சென்று நான் பெற்ற பேற்றை சாமி அறிவாரடி என ஆணி புன ஆணி பொன்னம்பல காட்சியில் நம் ஐயா பதிவு செய்கின்றார். அம்பதும திருவிளங்கும் அழியா தாமரையில் வீற்றிருக்கும் லக்குமி நமது புருவ மத்தியில் தாமரை மலர் மீது பேராற்றலாக விளங்கும் அருட்சக்தி. இது வெளி இது வெளிப்படணும் என்றால் ஜீவகாருண்யத்தால் அறமீறாத ஆன்மா அறமீறாத ஆன்மாவின் உள் அது கருணையாக உள்ளது. இந்த கருணை யாரே இறங்கும் போது இந்த ஆற்றல் வெளிப்படும். இந்த ஆற்றல் வெளிப்படும் போது ஆன்ம அறிவை கொண்டு படிநிலை கடந்து அறிய வேண்டும். அகலந்தான் பிரம்மனின் ஒரு நாள் வயது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டு எனவும், அவர் ஒளி ஒரு தொழில் உடைய பிரம்மா எனவும், இரண்டு தொழில் உடைய நாரணன் ஒரு நாள் வயது எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலு எனவும் உரைநடை பகுதியில் ஐயா பதிவு செய்கின்றார். பிரம்மன் அரண் முதலோர் அப்பால் நின்றோங்கும். உரைநடை பகுதி நானூற்றி ஒம்போதில் தொண்ணூத்தஞ்சு சுத்த சன்மார்க்க கொள்கை என்ற தலைப்பில் சர்வ சித்தியுடைய தனித்தலைமை பெரும்பதியாகிய ஆண்டவரை நோக்கி அணுக்கள் தபசு செய்து படைத்தல் முதல் மற்ற ஐந்தொழில்களையும் பெற்றுக்கொண்ட மூர்த்திகள் ஆவார் என்கின்றார். அகவலில் ஐவரும் காண்பதற்கு அரும் பெரும் பொருள் எனவும் கைவர புரிந்த கதிசிவ பதிகின்றார். இந்த ஐந்து மூர்த்திகளும் இயற்கை உண்மை கடவுளின் பூரண அருளால் அவருடைய அருளை இவர்கள் பெற்றால்தான் இயங்குகிறார்கள். எனவே அகவலில் ஐந்தொழில் ஆதிசை ஐவர் ஆதிகளை ஐந்தொழில் ஆதிசை அருட்பெருஞ்சோதி என்கின்றார் ஐயர் ஐயா. அவர்கள் இன்னும் இறைவனை காண தவம் இயற்றுகிறார் என வானிருக்கும் பிரம்மர்களும் நாரணனும் பிரணரும் மாதவம் பன்னாட் புரிந்து மணிமாட நடுவே தேனிருக்கும் மலரணமேல் பள்ளி கரண் பள்ளிக்கரையினுடைய புருவ மத்தியில் திருவடி சேர்த்தல்கென செப்பு வருந்திடவும் என்கின்றார். அப்பால் நின்றோங்கும். இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம். அப்பால் நின்றோங்கும் ஆதியும் இந்தமுமில்லார் அம்பலத்தார் அம்பலத்தாடும் அருட்பெருஞ்சோதி அவர். செம்பவள திருமலையோ மாணிக்க விளக்கோ செழுஞ்சோதி தனிப்பிளம்போ செவ்வண்ணத் திரளோ ஆக மகாமரம் என்பது சொல்வது அல்ல, செயல்படுவது. அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். அருட்பெரும் ஜோதி என்பது இறைவனின் தயவு பேராற்றல். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆக சிறிய தயவு கொண்டு இறைவன் பெரிய பெரிய தயவை பெற உள்ளொளி ஓங்கும். காரணம், பரவாரம் நாம் செய்து பிற உயிரை காப்பாற்ற நம் உயிர் பொருளை ஜீவதவ உபகார சக்தி கூட்ட உள்ளொளி கூடும். உள்ளொளி கூடும்போது மருந்து என புரிந்து, மருந்து எது என புரிந்து உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட விளக்கின் முன்னே வெளியை அறிமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும் என்பார் மகரிஷி. புறத்தே ஜீவகாருண்யம் செய்து அகத்தே மனதை சிற்சபையின்கண் நிறுத்தி ஒளி நெறி அக வழிபாடு செய்ய மனமடங்கும். தீபத்துடன் கண்ணொளி கூட ஒளியும் ஒளியும் கூட காற்றின் இயக்கம் ஆகிய மனம் செயல்படாது. இதனை கொய்யாது குய்யாது குமையாது மனவீசும் கோமல தெய்வ மலரே, கோவாத முத்தமே, குறையாத மதியமே, கோடாத மணிவிளக்கே என்பார். ஜீவகாருண்யத்தால் உயிர் பொருள் கூடி மருந்து கட்டியாகி மணியாகணும். சுப்பிரமணியம் எனும் தலைப்பில் ஒளி வீசும். அது அவரவர் இறை அகனுபவம். இது சுத்த சன்மார்க்க கொடி அனுபவம் கூடும் என நம் பெருமான் பதிவு செய்கின்றார். செம்பவள திருமலையோ திரு என்றும் அழியாத மலை, அகலம் நீளம் உயரம் காண இயலாது. உலகியல் மலை அருளியலில் மலை கூற இயலாது. பவளம் காலை சூரிய நிறம் கூடிய கூடியதாக தாலியில் கொக்கும் உயர் தாலியில் கொக்கும் உலகியல் பவளம். அருளியலில் இறைவன் வந்து கூடும் செம்பவளம். உலகியல் திருஷ்டியில் சுண்ணாம்பு நீரும் மஞ்சள் கலந்தால் பொன்னிறமாகும். ஒரு வெற்றிலையை கூடம் வைத்து பொருத்தி கண் திருஷ்டி கழிப்பார்கள். அருளியலில் ஆற்றல் ஜீவகாருண்யத்தால் பேராற்றலாக ஆன்ம அறிவுடன் ஆன்ம ஒளியுடன் கூட கண்ணிற்குரிய தயவு பெற்று கண்தான் வெற்றிலை, அதுவும் ஏற்றும் ஒளி, அதில் ஏற்றும் ஒளி தயவு ஒளி. இது யாரே எனினும் இறங்குகின்றார் இறங்குகின்றார்க்குத்தான் கூடும். மேலும் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி கருணையும் சிவமும் பொருளென காணும் காட்சி பெற தினசரி பலகாலம் தடைபடாது கொள்கையாக கொண்டு கடைசி வரை கடைபிடித்து ஜீவகாருண்யம் செய்து அவரவருக்கு கூடும் இறை அக அனுபவம் செலும் ஜோதி தனி பிளம்போ என போற்றுகின்றார். ராமலிங்க ஆவயம். திருச்சிற்றம்பலம்.